அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது மேஷ ராசியில் சஞ்சாரம் செய்து வரும் குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மேலும் அவர் ரிஷப ராசியில் உள்ள கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் ஆகிய நட்சத்திரங்களில் சஞ்சாரம் செய்து கொண்டு கன்னி, விருச்சிகம், மகரம் ஆகிய ராசிகளை பார்க்கிறார். இந்த விஷயங்கள் அனைத்தையும் கருத்தில் கொண்டு மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளில் பிறந்தவர்களுக்கு நடைபெற இருக்கும் பலாபலன்களை இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். ராசி பலன் என்பது பொது பலனாகும். ஒருவரது சுய ஜாதக ரீதியில் நடைபெறும் தசாபுத்திகளுக்கு ஏற்ப இந்த பலன்களில் மாற்றம் உண்டாகும் என்பதை மீண்டும் ஒருமுறை ஞாபகப்படுத்திக் கொண்டு இந்த முன்னுரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். இனி ஒவ்வொரு ராசினருக்குமான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். குரு பகவான் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைந்தாலும் உங்களுக்கு சாதகமான கிரகங்களான சந்திரன் மற்றும் செவ்வாயின் சாரத்தில் பெரும்பாலான மாதங்களில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் உங்களின் வளர்ச்சி தடைபடாது. எனினும் உங்கள் ராசிநாதனான குரு பகவான் மூன்றில் மறைவதால் புதிய முயற்சிகளுக்கு சில தடைகள் ஏற்படும் என்பதால் எதிலும் திட்டமிடல் அவசியம். மேலும் முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திடும் முன் யோசித்து செயல்படவும் தவறான நட்புகளை தவிர்ப்பதும் நல்லது. மாணவர்கள் உயர்கல்வியில் கவனம் செலுத்துவது மிக அவசியம். கலைஞர்கள் கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேறும் வாய்ப்புண்டாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் மேலதிகாரியுடன் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகும். கணினி சார்ந்த துறையினருக்கு புதிய சலுகைகள் கிடைக்கும். வியாபாரத்தில் உள்ளவர்கள் வருங்கால சந்தை நிலவரத்தை கவனத்தில் கொண்டு புது முதலீடு செய்வது நல்லது. வாடிக்கையாளர்களிடம் கனிவாக பழகுவதன் மூலம் வியாபாரம் விருத்தியாகும். அதே சமயம் கூட்டுத் தொழிலில் சில பிரச்சனைகள் எழலாம். ஸ்டேஷனரி, பப்ளிகேஷன், கல்வி, கன்சல்டன்சி, விடுதிகள், கமிஷன் வகைகளால் லாபம் அடைவீர்கள். பெண்களின் புது முயற்சிகள் வெற்றி பெறும். ஏழாம் வீட்டை குரு பார்ப்பதால் உங்கள் உள்மனது சொல்வதை கேட்டு நடப்பீர்கள். திருமண வயதில் உள்ளவர்களின் திருமண தடை விலகி திருமணம் நடக்கும். குரு ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் பணவரவு அதிகரிக்கும். தந்தையுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். பிள்ளைகளின் உயர்கல்விக்காக அதிகம் செலவு செய்ய நேரிடும். குரு பதினொன்றாம் வீட்டை பார்ப்பதால் யூக வணிகம் மூலம் பணம் வரும். மூத்த சகோதரன் மூலம் உதவிகள் கிடைக்கும். சொத்து விற்பனை மூலம் பணவரவு உண்டாகும். பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சூரியனின் கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பயணிப்பதால் செலவு பயணங்கள் அதிகரிக்கும். வீண் விவாதம், கோபத்தை தவிர்ப்பது நல்லது. பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையில் ரோகிணி நட்சத்திரத்தில் குரு செல்வதால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். படித்துவிட்டு வேலை தேடுவோருக்கு நல்ல வேலை கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மிருகசீரிட நட்சத்திரத்தில் குரு செல்வதால் தந்தை வழியில் அனுகூலம் உண்டாகும். உடன் பிறந்தவர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது அலைச்சல்கள் அதிகரித்தாலும் கடின உழைப்பால் உங்கள் இலக்கை அடையக்கூடிய வகையில் இந்த guru peyarchi உள்ளது என கூறிக்கொண்டு மீன ராசியில் பிறந்தவர்களுக்கான guru peyarchi பலன்களை திறந்து நிறைவு செய்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.